டங்ஷனுக்கு போறானே, அவ்வளவு போனேன், மக்களுக்காக பல நாள் ஜெயில இருந்தேன், அங்க போறானே, நூத்தி இருபது வழக்கு வாங்கினேன், எதையுமே பேசல. திடீர்னு இது யாருறாங்க அப்படின்னு பார்த்தேன், இவர் தாங்க எல்லாம், இவர் தாங்க எல்லாம், இவர் தாங்க எல்லாம். ஒரு ரூமுக்குள்ள வச்சு, ஒரு அறைக்குள்ள வச்சு, ஒரு மூட்டையை கட்டி, இது பொக்கி சாரை, இது யாரும் உள்ள வராத உள்ள வராத. கடைசியா என்னதான்டா இருக்குன்னு திறந்து பார்த்தா ஒரு சாக்கு மூட்டை. அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து இதத்தான் ரொம்ப நாளா தந்தை பெரியார், அந்த பெரியார், இந்த பெரியார். தேர்தல் பணி அங்க சிறப்பா போயிட்டு இருக்கு. நான் இருபத்தி நாலுல இருந்து போகும்.
எஸ் வி சேகருடைய அப்பா எஸ் வி சுப்பிரமணியம் பேர் வந்து மந்தவெளி முத்துராஜ் ஸ்ட்ரீட் வந்து வைக்கிறேன்னு சொல்லி ஸ்டாலின் அவர் சொல்லியிருக்காங்க.
அது வந்து ஆரிய எதிர்ப்புல வருது. அவங்களுக்கு புரியுதா? இது ஆரிய கூலிகள், நாங்க வந்து அதை எதிர்க்க முடியாது. ஏன்னா ஆரிய கூலிகள்னு நாங்க இதெல்லாம் நீங்க தான் கேட்கணும். ஆரிய கூலி, ஆரிய அடிமை, இதெல்லாம் யாரு இவங்க பேசுறது? திருவள்ளுவர் ஆரிய அடிமைன்னு ஐயா பெரியார் பெரியார் சொல்றாரு. ஆனா இவரு ஐயா ராஜாஜி அவர்களோட கடைசி வரை நட்புல இருந்தது. அவங்க ரெண்டு பேருக்கும் கொள்கை தாண்டி மொழி பற்று இனப்பட்டிருக்கலாம். எங்களுக்கு மொழி பற்று இனப்பட்டு இருக்கிறது இருந்தா அது எப்படி இருக்குது? அது எதிர்ப்பு, அது தேவையில்லாததா உங்களுக்கு படுது. இப்ப நீங்க முத முதலா அண்ணா என்கிற பெருந்தகை இந்த நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஐயா ராஜாஜி அவருடைய பத்து விழுக்காடு ஓட்டு பயன்பட்டிருக்கா இல்லையா? கூட்டணி வச்சுதானே ஆட்சி அமைச்சீங்க. அப்ப நீ அரியணையில் ஏறவே ஆரியம் பங்காளியா இருந்தது. இப்ப நீங்க ஐயா ஸ்டாலின் உட்கார்ல பீகாரிய பிராமணன் பிரசாந்த் கிஷோர் பாண்டே வர வேண்டியது இருக்கு, பாண்டே. இப்ப ராபின் சர்மா வர வேண்டியது இருக்கு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஆறு தேர்தல். ஆனா நாங்க திராவிட கூலி, ஆரிய கூலி. இப்ப பாருங்க, ஐயா எஸ் வி சேகர் மறைமுகமா கேக்குறாரு, என் மகனுக்கு மயிலாப்பூர் சீட்டு தாங்க.
சார் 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 சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடி பெரியாரிய கருத்துக்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. என்னைக்கு வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் விலை போனாரோ அந்த மாதிரி தான் அப்படி பேசிட்டு இருக்காரு.
சரி, இப்ப
இங்க இங்க இல்ல இல்ல இங்க வந்து பெரியார் எதிர்க்கிறது பிஜேபியும் சீமானும் தான் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை நீ.
இதே வண்டியை தான் அறுபது ஆண்டுகளா நீங்க ஓட்டிருக்கீங்க. உங்களை எவன் எதிர்த்தானோ அவன் ஆரிய கைக்கூலி, ஆர் எஸ் எஸ், பிஜேபி.
பெரியாரிய கருத்துக்களை பேசிய சீமான் இப்ப மாற்றி பேசுவதற்கு காரணம், யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்பார்களே, அதனால்தான் என கருதுகிறோம். யானை யார் என்கிறீர்களா? சைவமும் மாலியமும் சண்முக கரிமுகன் விநாயகமும் காளியின் சக்தியமும் எரிதழல் சூரியனை ஏற்றெடுத்த வழிபாட்டினையும் ஐயன் ஒருவன் கையே இதை அழகுற காட்டுமென்ற உண்மையை அடியேன் சொன்னால் இனி உள்விழி திறந்தால் காண்பாய். அவனும் கூட பெரியார் ஈவேரா கருத்தில் சிலகாலம் கண்ணூன்றி பிறவிக்கறை படுந்து பேரின்பமுணரா பெரும்பாவ இறை மறுப்பில் இயங்கியே சில காலமிருந்தே இவ்வேள் திரிவானே எனவும், அவன் பிறந்த இடமும் பெரியார் பிறந்த இடத்திலிருந்து தென்கிழக்கில் என அறம்பாடி சித்தர் பெயரில் ஒரு கருத்து உலா வருகிறது. அவராக இருக்கும் அந்த யானை.